ஹாய் அஸ்ஸலாமு உங்களுக்காக இன்னொன்று புது வீடியோ பார்த்த அனிசா புர்கா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல்லை தட்டி விட்டுல. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா.
அலைக்கும் ஸ்லாம்.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ எதை பத்திக்கா பார்க்க போறோம்?
இப்போ இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே குழந்தைகள் புர்கா குழந்தைகள் புர்கான்னு கேக்குறாங்க. 3 வயசுல இருந்து இன்ஷால்லா இன்னைக்கு ஒரு 10 வயசு வரையும் போடுற மாதிரி குழந்தைகள் புர்கா பார்க்கலாம். அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும் பாருங்க, அழகா இருக்கும்.
நல்லா இருக்குங்கக்கா ஃபிளேவர்.
சூப்பரா இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு இந்த அளவு சைஸை பார்த்துக்கோங்க. அளவு எஸ் சைஸ் தான் இது. இன்னொரு மாடலாம் இருக்கு அதுல. இது பாருங்க, எஸ் சைஸ் தான், அழகா இருக்கும். இது ஒரு மாடல். குழந்தைகளுக்கு நீங்க கேட்டு நம்ம ஃபோன் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கோங்க இன்ஷால்லா. உங்களுக்கு எம் சைஸ் சரிங்களா? ஒரு 6 to 8 வயசு வரையும் போடலாம். ஹைட்டு ஒரு தகுந்தபடி ஹைட்டு பாடி சின்ன பிள்ளை குழந்தைகளுக்கும் சைஸ் வரும். நம்ம நீங்க கேட்டீங்கன்னா நம்ம ஹைட்டை மென்ஷன் பண்ணி அளந்து சொல்லிடுவோம். நீங்க குழந்தைகளை அளந்து சொன்னீங்கன்னா நம்மளும் மென்ஷன் பண்ணி அளந்து சொல்லிடுவோம். உங்களுக்கு மதர்சா சின்ன பிள்ளைய போட்டுக்கலாம். இதெல்லாம் ரேட்டு கம்மியா தான் உங்களுக்கு வரும். இது உங்களுக்கு எம் சைஸ்க்கு அடுத்து தான். 6 வயசுல இருந்து 8 வயசு வரைக்கும் போடலாம் சரிங்களா? உங்களுக்கு பிளே ஸ்டோன் வச்சு coat model, double layer model, umbrella model உங்களுக்கு. இது ப்ளூ கலரு, இதுல இன்னொரு கலர் இருக்கு. இது பாருங்க, மெரூன் கலரு நல்லா இருக்கும். ஸ்டோன் கையில பாருங்க, கை பிள்ளைங்க விரும்புங்க கை. ரேட்லாம் தேனி அனிசா புர்காவை பொறுத்தவரை ரேட்லாம் ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும். ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு ரேட்டு, ரேட்டு உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். இது 46 வரும் உங்களுக்கு. கை பாருங்க, பப் ஹேண்ட்டு, இடுப்புல வந்து வேணா டைட் வச்சுக்கலாம். இப்படி ஃப்ராக் மாடல் டைட் வச்சுக்கலாம். ஆனியன் பிங்க் கலர், இது ஆனியன் பிங்க். இது சாண்டல் உங்களுக்கு நல்லா இருக்கும். சாண்டல் ஸ்டோன் வச்சது சின்ன குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி போடுவாங்க. சாண்டல் கலர் 50, இது 50 சைஸ் வந்துடும் சரிங்களா? நல்லா இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு சைஸுக்கு ஒவ்வொரு மாடலுக்கும் வரும், பீஸ் வரும். வர வர நம்ம சேல்ஸ் போட்டுட்டே இருப்போம். நீங்க புக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் இன்ஷால்லா சரிங்களா? அடுத்தடுத்து வந்தாலும் நம்ம போட்டுட்டே இருப்போம். நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம், எப்பவும் போல புக் பண்ணிக்கோங்க.